அம்மா அப்பா இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் மழலைகளுக்கு தமிழ் ஓரெழுத்து சொற்களை சொல்லிக் கொடுக்க போகிறோம் கை கை ஹேண்டு ஹேண்டு பை பை பேக் பேக் மை மை இங்க் இல்க் வை வை புட் புட் பூ பூ ஃப்ளவர் தீ தீ மா மேங்கோ ஈ ஈ ஹவுஸ் ஃப்ளை ஹவுஸ் Wa, wa. Come, come. Po, po. Go, go. Na, na. Tank, tank. Ta, ta. Give, give. Knee, knee. You, you. ஆ ஆ ஆ என்பது பசுமாட்டை குறிக்கும் இதுக்கு இங்கிலீஷ்ல மூப்பு அப்படின்னு அர்த்தம் இதுக்கு ஏஜ் ஏஜ் கோ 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 என்பது அரசனை குறிக்கும் கோக்கு இங்கிலீஷ்ல கிங் கா கா என்பது காடு சோலையை குறிக்கும் இதுக்கு இங்கிலீஷ்ல ஃபாரஸ்ட் பா பா என்பது தமிழில் பாடலை குறிக்கும் இதுக்கு இங்கிலீஷ்ல சாங் தைக்கு இரண்டு பொருள் இருக்கு அதுல ஒன்று தை மாதம் தமிழ் மாதத்தை குறிக்கும் ரெண்டாவது தைக்கிறத குறிக்கும் இதுக்கு இங்கிலீஷ்ல ஷூ மை இல்ை பு Fire. Ma. Mango. E. Outside. Wa. Come. Po. Go. Na. Tank. Ta. You. ni yu a kau mu old age ko think ka forest pa Song Tay Tai tay zoo stitch mang tay nga quân trung mang lại japan panhia tatu bye bye see you mama